காயத்ரி ஜெயிலுக்கு போகணும், ஜெய்ஹிந்த் விலாஸ் பத்திரம் பிரகாஷ் கையில் கிடைக்கணும். இது ரெண்டும் நடந்து முடிஞ்ச தெய்வமகள் சீரியலும் முடிஞ்சிடும். ஆனால் ரெண்டு விஷயமும் இப்போ நடக்க போகிறதில்லை. ஏற்கனவே கணேசன் மூலமாக பத்திரம் குமார் கார்லேயே ரொம்ப நாள் இருந்தும் பிரகாஷ் கைக்கு போகலை. அது மாதிரியே இப்போவும் குமார் பக்கத்தில் தான் பத்திரம் இருக்கு. கூடவே காயத்ரி வேற. குமார்கிட்ட அந்த பையன் ஜெய்ஹிந்த் விலாஸ் அட்ரஸை கேட்டால் விஷயம் குமாருக்கு தெரியும், காயத்ரிக்கும் தெரிஞ்சிடும். அப்படி நடக்காம அட்ரஸை கண்டுபிடிச்சு அந்த பையன் வீட்டுக்கு வரும்போது வாசல்லையே காயத்ரி பத்திரத்தை வாங்கிறவும் வாய்ப்பு இருக்கு. கந்தசாமிக்கு நினைவு திரும்பிட்டாலும் உடனடியாக எதையும் செய்ய முடியாது. வாய் பேசாது, கையாலையும் எழுத முடியாது. எப்படி சாட்சி சொல்ல முடியும்? அதனால இன்னும் கொஞ்ச நாளைக்கு காயத்ரி தப்பிச்சுக்கிட்டு இருக்கலாம். காயத்ரி குமாரை தன் பக்கம் இழுக்க முயற்சி பண்றதும் அகிலா டென்ஷன் ஆகிறதும், காயத்ரி இனி லிங்கத்துக்கு ஐடியா கொடுத்து சத்யா வேலையில ஏதாச்சும் சிக்கல் கொடுக்கறதும், பிரகாஷ் கந்தசாமியை குணப்படுத்த அலையிறதும் ஒன்று, பிரகாஷும் காயத்ரியும் பத்திரத்தை தேடி அலையிறதும் ஒன்று. இனிமே தெய்வமகள் சீரியல்ல இதுதான் நடக்க போகுது. மேலும் விமர்சனங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.